Hi, welcome to my channel Sharmi lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். நான் ஆல்ரெடி என்னோடய சேனல் சொன்ன மாதிரி நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன் என்னோடய வெயிட் லாஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு 10 டேஸ் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ணி ஃபைனலாக ஓகே பண்ணியிருக்கேன். இன்னையிலேருந்து நம்மளோட சேனலில் 10 டேஸ்க்கு நான் என்னெல்லாம் வெயிட் லாஸ்க்கு சாப்பிட்றேன் அப்படின்ற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்னோடய வெயிட்டையும் நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் 10 டேஸ்க்கு அப்புறம் தான் ரிசல்ட் என்ன அப்படின்றத காமிக்க போகிறேன். நீங்களுமே வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி வெயிட் செக் பண்ணுறதை விட 10 டேஸ்க்கு ஒன்ஸ் வெயிட் செக் பண்ணுங்கள். 65.300 இருக்குது. தெரியலை அப்படின்னா நான் உங்களுக்கு சைட்லேயுமே கொடுக்குறேன். அடிக்கடி செக் பண்ணோன்னா நம்ம டீமோட்டிவேட் ஆயிடுவோம். ஐயோ நம்ம இவ்வளோ பண்ணியுமே இன்றைக்கி வெயிட் குறையலையே அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து சேட் ஆயிரும். அப்படின்றதுனால நம்ம வந்து 10 டேஸ்க்கு ஒருக்கா வெயிட் செக் பண்ணுறது அப்படின்றது தான் நல்லது. அதுதான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனையுமே கொடுக்கும். நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணியிருந்தேன். காலையிலேயே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிடுவேன். அட்லீஸ்ட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3000லேருந்து 4000 ஸ்டெப்ஸ் வரைக்கும் நான் கவுண்ட் பண்ணிடுவேன் காலையிலேயே. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் ஏதாவது ஒரு ஃப்ரீ ஸ்டைலில் எக்ஸசைஸ் பண்ணியே ஆவேன். இதுதான் இல்லை அதுதான் இல்லை, எனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் நான் பண்ணுவேன். நல்லா வந்து ஓரளவு ஸ்வெட்டிங் ஆகணும். ட்ரெஸ்ஸு கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் பண்ணணும்லாம் கிடையாது. நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற எந்த ட்ரெஸ்னாலும் போட்டு பண்ணலாம். நான் வந்து சுடிதார் போட்டு தான் மேக்ஸிமம் என்னோடய எக்ஸசைஸ் வந்து பண்ணுவேன். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற எல்லா எக்ஸசைஸுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து ஒரு ஒரு எக்ஸசைஸுமே 30 கவுண்ட் வந்து நான் பண்ணுவேன். நீங்களுமே என்னோட எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஒரு ஒரு எக்ஸசைஸுமே 30 கவுண்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 15 கவுண்ட் பண்ணாலே போதும். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் தான் சாப்பிட போகிறேன். எனக்கு குழிப்பணியாரம்னா ரொம்ப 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 பிடிக்கும். பட் நான் அதை வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ராகியில் தான் குழிப்பணியாரம் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி வரைக்கும் வெள்ளை தோசை மாவில் ராகி மாவு நிறையா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கேரட்லாம் வதக்கி போட்டு குழிப்பணியாரம் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அதே மாதிரி டெக்ஸ்சருமே குழிப்பணியாரம் மாதிரியே இருந்தது. இதோட நான் வந்து மல்லி சட்னியும் கொஞ்சமாக கடலை மாவு சாம்பார் வந்து வச்சு சாப்பிட்ருந்தேன். நம்ம எடுத்துக்கிற சட்னி சாம்பார் இதையுமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்காமல் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு வந்து லைட்டாக தொட்டு சாப்பிட்றது பிடிக்கும், நிறைய பேருக்கு நல்லா சாப்பிட்றது பிடிக்கும். நிறையா போட்டு சாப்பிட்டோன்னா அதுவுமே நம்மளுக்கு ஒரு கேலரியாக கவுண்ட் ஆயிரும். அப்படின்றதுனால அதுக்குமே ஒரு அளவோடு எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சட்னி அப்படின்னா ஒரு கரண்டி வரைக்கும் சாம்பார் எடுத்திருக்கேன். மதியத்துக்கு மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். பாருங்கள், மீன் குழம்பு அப்படிங்கும்போது ரைஸ் வந்து நம்மளுக்கு எக்கச்சக்கமாக இழுத்துரும். மில்லட்ஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, என்கிட்ட மில்லட்ஸ் இல்லை, இதுக்கப்புறம் தான் வாங்கணும் அப்படின்றதுனால நான் வந்து களி தான் கிண்ட போகிறேன். தண்ணி முக்கியமாக நிறையா குடிக்கணும். இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்ல விரும்புகிறது தான், இந்த சம்மர் டைமில் தண்ணியை நிறையா குடிங்க, ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் தண்ணி குடிச்சு உங்களோட ஸ்டொமக்கை ஃபில் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராகி களி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். சின்ன களியாக ஒரு 2 களி வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். ஒரு கரண்டி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 2 பீஸ் மீனோட ஒரு 2 கரண்டி வரைக்கும் மீன் குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். மீன் குழம்பு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்ட மாதிரி தான் இருந்தது. என் மீனுன்னா நான்வெஜ்னா யார் தான் விடுவோம், அது மீறி இந்த மீனை பார்க்கும் பொழுதே வந்து டெம்ப்ட் ஆகுது. அதனால நான் ஒரு 4 கரண்டி வரைக்கும் குழம்பு ஊற்றி நல்லா ஃபில்ஃபில்லாக சூப்பராக என்னோட லஞ்சை வந்து நான் முடிச்சிருந்தேன். நீங்களுமே சாப்பிட்றீங்க அப்படின்னா ரைஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னா இந்த மாதிரி ராகியில் அடை இல்லைனா தோசை இல்லைனா களி அந்த மாதிரி கிண்டி உங்களோட நான்வெஜ் ஐட்டத்தோடு வச்சு சாப்பிடுங்க, ஃபுல்ஃபில்லாக இருக்கும். டின்னருக்கு சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். சப்பாத்தியோட எக்கு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். அதை தான் நானுமே எடுத்துக்கிட்டேன். ஒரு சப்பாத்தி தான் எடுத்திருந்தேன், நல்லா பெரிய சப்பாத்தி. அதோட எக் ஒயிட் மட்டும் போட்டு கிரேவியும் கொஞ்சம் வச்சு என்னோட டின்னருமே சூப்பராக முடிஞ்சிருந்தது. நைட்டு தூங்கும்போது சூடாக ஏதாவது ஒன்று குடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சீரக தண்ணி ஆல்ரெடி நான் சீரகம் பட்டை போட்டு ஒரு தண்ணி காலையிலேயே ஒரு பாத்திரம் நிறைய வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே குடிச்சிருந்தேன். இது சீரகம் வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது, இதோட என்ன சேர்த்து போட்டு குடித்தா வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றத ஒரு லாங் வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவே வரும். என்னோட சேனலில் ஸ்டேட்யூண்டாக இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நல்லா சூடு பண்ணி தூங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி இந்த வாட்டர் குடிச்சிருந்தேன். என்னோட டே இன்னைக்கு இந்த மாதிரி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நாளைக்கு நான் என்னெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.